சேதுபதினு ஒரு பட்டம் பாஸ்கரேசுபதிநாத சேதுபதி ரெண்டு பொம்பளை இருந்தாங்க பேர் சிவகாமி ராசலட்சுமி நாச்சியா ரெண்டு பிள்ளையாலும் பெரிய பிள்ளைகளாயிருச்சு பொம்பளை பிள்ளை பெரிய பிள்ளைகளானா எப்போதுமே பெத்தவர்களுக்கு வயிற்றில் நெருப்ப கட்டின மாதிரி இந்த காலம் ரொம்ப மோசமா போச்சு பொம்பளை பிள்ளைங்கள வெளியில போக விட முடியல அவ்வளோ கொடுமை நடக்குது ஆனாலும் அவர் என்ன பண்றாரு பொம்பளை பிள்ளை தாய் இல்லாம வளர்த்த பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே நினச்சி இளைய மக ராஜலட்சுமியை கூப்பிட்டு கேட்குறாரு அம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன் நம்ம மாமா யார் அவருடைய தங்கச்சி மையம் தண்டபாணி தேவர் அந்த தண்டபாணி தேவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்குறாரு அந்த பொண்ணு சொன்னால் அப்பா என்னையே கல்யாணம் பண்ணி கொடுக்குறத விட எங்கள் அக்கா நம்ம மா அக்கா மூத்த சிவகாமி தான் மாமா ரொம்ப விரும்புகிறா அதனால நம்ம அக்காவை கட்டி கொடுப்பான்னு சொல்கிறா அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ரெண்டு பிள்ளைகளையும் கட்டி கொடுத்துட்டார் ஒரே மாப்பிள்ளைக்கு ரெண்டு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி குடும்பத்தை ராமேஸ்வரத்தில் வச்சாச்சு ராமேஸ்வரத்தில் குடும்பம் ராமேஸ்வரத்தில் குடும்பத்தை வச்சுட்டு மாமனார் சொல்றாரு விஜயரகநாத சேதுபதி மாப்பிள்ள கிட்ட ரெண்டு கண்ணையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் பத்திரமா பார்த்துக்குங்க மூன்றாவது கண்ணு ராமநாதபுரத்தில் ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமநாத சுவாமி பர்வத வர்த்தினி அம்பாள் கோயில் நிர்வாகம் உங்கள் பொறுப்பில் பத்திரமா பார்த்துங்கன்னு சொல்லியாச்சு நாலு அடைவில் இப்போ மாமனார் வந்து ராமநாதபுரத்தில் மாப்பிள்ள மக குடும்பம் இங்கே இருக்குது ராமேஸ்வரத்துல இப்போ ராமேஸ்வரம் போகணும்னா அவர் காலத்தில் பாலம் கட்டலை படகுல தான் போகணும் படகுல தான் வரணும் இப்படி இருந்த பொழுது ராமேஸ்வரம் கோயிலுக்கு வர்ற யாத்திரியர்கிட்ட மருமகன் தண்டபாணி தேவர் கோயில் பராமரிப்பு செலவுக்காக இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ண உத்தரவு போட்டார் இது நடைமுறைக்கு வந்துருச்சு ஒரு நாள் வடக்கேருந்து ஒரு அந்தணர் வந்தார் அவரை கூப்பிட்டு படகுல ஏற போகிறது காசு விடுங்க இருபத்தஞ்சு பைசான்னு அந்த படகு ஓட்டுறவங்க கேட்குறாங்க காசு இல்லைன்னாரு காசு இல்லைன்னா கூட்டிகிட்டு போக முடியாதையா கீழே இறங்கணும் இறக்கி விட்டாங்க ரொம்ப கவலை அவருக்கு இவ்வளோ தூரம் நடந்து வந்தால் இருபத்தஞ்சு காசு இல்லாமல் போய் சாமியை அக்கறையோட கும்பிடுவோம் பார்த்தா அக்கறைக்கு போக முடியலன்னு வருத்தப்பட்டு இந்த நாடு யாரோட பொறுப்புல இருக்குன்னு பார்த்து விசயரகநாத சேதுபதி மன்னர் ராமநாதபுரம் சமஸ்தானம் நேராக அரண்மனைக்கு வந்தாரு மன்னரை பார்த்தாரு மன்னரை பார்த்து ஒரு வணக்கம் வச்சுட்டு ஐயா நான் வணக்க காசிலேருந்து வர்றேன் நான் ராமேஸ்வரம் கோயிலுக்கு போகணும் போகலாமே படகுல ஏறுறதுக்கு இருபத்தஞ்சு பைசா காசி கேட்குறாங்க என்னை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டியே அது விட சொல்லி நீங்கள் ஒரு உத்தரவு சொல்லுங்கன்னு கேட்க தான் விஷயம் மன்னர் காதுக்கு வருது மன்னர் அப்படியே நடுங்கிட்டாரு என்னையா சொல்றாருன்னு கேட்கிறாரு காவலாளிகளை ஆமா உங்க மாப்பிள்ள இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ண உத்தரவு போட்டிருக்காருன்னு சொல்ல அவ்வளவுதான் அடுத்த வார்த்தை கேட்டார் ஏன்டா இவ்வளவு நாளா என்கிட்ட சொல்லலைன்னு கேட்டாரு அதுக்கு அவங்க சொன்னது தான் ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்ன பண்றது நீங்க மாமனார ஒரு உங்க மாப்பிள்ள இதுல என்னத்தான் நாங்க தலையிட்டோம் அதனாலதான் சொல்லலன்னு நாங்க மாமே மருமையும் சொந்த பந்த அண்ணன் தம்பி சாதி சனம் அத்தனை நாள விளவு வட்டு போச்சு எல்லாம் போச்சு இப்போ அவர் சொன்னாரு மாப்பிள்ளைன்னு பார்க்கல உடனே உத்தரவு போடுறாரு என் மருமையின் தண்டபாணியை கைது பண்ணி கொண்டு வாங்க குற்றவாளி கூண்டுக்குன்னாரு மாப்பிள்ளையை கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல தகவலை அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் பறக்குது புருஷன் தப்பு பண்ணிட்டாரு அதனால தண்டனை கொடுக்க போறாரு அப்பா அதனால கைது பண்ணிட்டாரு எப்படி விசாரணை ஒரு நாள் நடக்கும் போய் புருஷன் முகத்தை பாத்திரம்லாம் தாலி கட்டின பாவத்துக்குன்னு அக்காவும் தங்கச்சி ராமேஸ்வரத்துலேருந்து ராமநாதபுரத்துக்கு பல்லக்கில் புறப்படுறாங்க இப்போ அவங்க ரெண்டு பேரும் புறப்பட்டு வரப்போறாங்க வந்துகிட்டு இருக்காங்க இங்கே ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் விசாரணை தொடங்குது மாப்பிள்ளை குற்றவாளி மறுமே மா மாப்பிள்ளை குற்றவாளி மாமனார் நீதிபதி மாமனார் கேட்குறாரு மருமகனை பார்த்து உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு என்னன்னு கோயிலுக்கு வந்த யாத்திரியர்கள்ட்ட நீ இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ணதாக எல்லாரும் பேசிக்கிறா உண்மையானு கேட்குறாரு நல்ல மனுஷன் வாழ்ந்த காலம் ஆமான்ட்டார் மறுப்பே சொல்லலை இப்போலாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க ஆயிரம் சத்தியம் பண்ணுறேன் நம்மளால எவ்வளோ சத்தியம் பண்ணுறேன் அவன் பண்ணிவிட்டு அடுத்தவன் சொல்லிடுறேன் நான் பண்ணலை கூட இருந்தேன் பண்ணிவிட்டான்னு சத்தியம் பண்ணுறேன் ஆனால் அவரு ஆமா செஞ்சேன்னாரு அவர் உடனே சொன்னார் வழக்கறிஞர் வைக்கல நிலம் வாய்தா வாங்கலை வழக்க ஒத்தி வைக்கலை அதுக்கு பாருங்க எப்படி தீர்ப்பு சொல்றாரு பாருங்க உடனே தீர்ப்பு சொன்னாரு நீ செய்தது தேச துரோகமாக இருந்தால் உன்னை நாடு கடத்தி மன்னிச்சிருப்பேன் நீ செய்தது சிவ துரோகம் சிவனுக்கே துரோகம் செய்து விட்டாய் அதுக்காக உனக்கு மன்னிப்புள்ள மரண தண்டனை என்று தர்ம மருமகனுக்கு நீதி வழங்கிட்டார் இப்ப மருமை இந்த வெட்டியாச்சு தகவல் அக்காவுக்கு தங்கச்சியும் போய்கிட்டு இருக்கு அக்கா சிவகாமிகிட்ட போய் சொல்றாங்க உன் புருஷன் தலையை உங்க அப்பா வெட்ட சொல்லிட்டாரு வெட்டியாச்சு அவ்வளவுதான் துடிச்சு போனா புருஷன் செத்துட்டாருங்கிற செய்தி கேட்டோடனே பல்லாக்க கீழே இறக்க சொல்லி அங்க இருந்து கீழே இறங்கி அங்கனே தீ மூட்டி உயிர் விட்டா அந்த இடம் தான் அக்கா மடம்னு பேரு தங்கச்சிக்கு தகவல் தெரியுது அவளும் அந்த இடத்துல பல்லக்க விட்டு இறங்கி தீ குளிச்சு இறந்தா அந்த இடம் தங்கச்சி மடம் அக்காவும் தங்கச்சியும் தீ குளிச்சு இறந்த இடத்துல அவ அப்பா விஜயரகநாத சேதுபதி மன்னர் மடங்கட்டி கட்டி சோறு போட்டாரு அந்த இடத்துக்கு பேரு அக்கா மடம் தங்கச்சி மடம் இன்னைக்கு ராமேஸ்வரத்துல இருக்கு என்ன ஆச்சரியம் தெரியுமா பொம்பளை பிள்ளையோ புருஷன் இல்லைன்னா வாழ முடியாத சூழல் இருந்துச்சு இனிமேல் வாழக்கூடாதுன்னு இறந்தாங்க ஆனாலும் ரெண்டு பொம்பளை பிள்ளைய வாழ்க்கையை கூட யோசிக்காம நாட்டோட நீதியும் நேர்மையும் சத்தியமும் தர்மமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று தன் மருமகனுக்கே நீதி வழங்கிய நீதிமான் விஜயரகநாத சேதுபதி மன்னன் அவர் பெருமையை என்னன்னு சொல்றது இன்னைக்கு மடமும் இல்லை மடத்து பக்கத்துல இருந்தால் மரமும் இல்லை மடப்பயு எல்லாத்தையும் இடிச்சுட்டாங்க யாராவது அதை பத்தி பேசியிருக்காங்களா தள்ளியாவது மரத்தை கட்டி வச்சு அங்கே ஒரு மரத்தை நட்டு வச்சு பேர் வைக்கணும்ல கால அடைவில் நம்ம வரலாறுகள்லாம் மறைக்கப்பட்டு கொண்டு மறைந்து கொண்டே வருகிறது ஏ